அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சூரா கலமுடைய 48 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பை வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லௌலா அன் ததாரகஹு நிஅமத்தும் மின் ரப்பிஹி லனுபித பில் அராஇ வஹுவ மஸ்மூம். லௌலா, லா யூ ல, இந்த லாமில் மத்து முன்ஃபசில் இருக்குது. ஸோ மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா. ஸோ இந்த இடத்துல நீங்கள் 4 முதல் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதலாம். நம்மளுடைய கிளாஸில் நம்ம 4 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதுங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா தா இஹ்ஃபாவுடைய சட்டம், நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். தால் அலிஃப் சொகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். இந்த இடத்துல குட்டியாக ஒரு வாவு கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ மக்கா குரானில் பார்த்தீங்கன்னா உல்டா தும்மா கொடுத்துருப்பாங்க. ஸோ it denotes 2 counts நீங்கள் நீட்டி ஓதணுங்கிறதுக்காக. நிஅமதுன் தன்வீனுக்கு அப்புறமா மீம், இதுதான் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்குனுக்கு அப்புறமா ரா, இதுதான் பிலா குன்னா இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. ரால ஷத்தா இருக்கு அழுத்தம் கொடுக்கணும், பால ஷத்தா இருக்கு அழுத்தம் கொடுக்கணும். ப்ளஸ் ரா ஃபத்ஹா பேச்சு வந்துருக்கு இல்லையா? ஸோ வல்லினமாக ஓதணும். இந்த இடத்துல நான் ஸ்டாப் பண்ணேன். ஸ்டாப் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சுக்கூன் போட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லை கண்டினியூ பண்ணி ஓதுறேன் அப்படின்னா ஹி கெஸ்ராவும் கொடுத்து பக்கத்தில் ஒரு யா மாதிரி சிம்பிள் கொடுத்துருக்குல்ல, இது மக்கா குரானை பொறுத்த வரைக்கும் கீழே அலிஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அலிஃப் சொகீரா. ஸோ இதுவும் 2 கவுண்ட்ஸ் நீட்டி ஓதணுங்கிறத சொல்லுது. ஸோ நான் இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் வேர்ட்லேருந்தே ஆரம்பித்தேன். தென் லனுபித பில் லாம் சுக்கூன் கமரியா அரா, ஒரே வார்த்தையில் மதுக்கப்புறமா ஒரு ஹம்சா மத்துல் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வஹுவ மஸ்மூம், தால் சுக்கூன் மஸ் மூம். வசனத்துடைய மொழியில் மீம் தும்மத்தைனில் வந்திருக்கு. ஸோ மீம் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல வா மதா இருக்குது மதுல் ஆரித் 2 or 4 or 6 counts. முதல்ல இருந்தே நம்ம மதுல் ஆரித் தான் பார்த்துட்டு வரோம். ஸோ ஒரே மாதிரி கவுண்டிங்காக கொடுத்துருங்க. ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லௌலா அன் ததாரகஹு நிஅமத்தும் மின் ரப்பிஹி லனுபித பில் அராஇ வஹுவ மஸ்மூம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.